வணக்கம் நண்பர்களே. ஏற்கனவே நம்ம ஏஜ் ப்ராப்ளம் வயது கணக்குகளில் கொஷின்ஸ் கேட்டாங்கன்னா எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு ரெண்டு மாடல் பார்த்துருக்கோம். அதோடு சேர்ந்து இப்போ பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த tnpsc தேர்வுகளில் இந்த ஏஜ் ப்ராப்ளம் வயது கணக்குகள் மாடலில் அவங்க என்னென்ன கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்னு தான். ஒட்டுமொத்தமாக லாஸ்ட் இயரில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு நாலு கேள்விகள் இந்த மாடல்லேருந்து கேட்டிருக்காங்க. அதை நம்ம ஒன்றா பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். குமரனின் தற்போதைய வயதின் இரு மடங்கோடு ஒன்றை கூட்டினால் கிடைப்பது குமரனின் இரண்டு ஆண்டுகளுக்கு முந்தைய வயதையும் அவரின் நான்கு ஆண்டுகளுக்கு பிந்தைய வயதையும் பெருக்க கிடைப்பதற்கு சமம் எனில் அவரின் தற்போதைய வயதை காண்க. இது நம்ம மெத்தடாகவும் போடலாம், ஆப்ஷன்லேருந்தும் போடலாம். என்னை கேட்டிங்கன்னா ஆப்ஷன்லேருந்து போடுறது தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. இதில் பாருங்கள், குமரின் தற்போதைய வயதின் இரு மடங்கோடு ஒன்றை கூட்டினால், நம்ம ஃபஸ்ட்டு ஆப்ஷன் ஏவை எடுத்துக்கலாம். ஏவில் பாருங்கள், இரு மடங்கோடு ஒன்றை கூட்டினால், அப்போ ரெண்டு மடங்குன்றது ஆறு ரெண்டு பன்னெண்டு, கூட ஒன்று கூட்டினோன்னா பதிமூணு. அப்போ இந்த பதிமூணுன்னு கிடைக்குது. இது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குமரனின் இரண்டு ஆண்டுகளுக்கு முந்தைய வயதையும், இப்போ ஆறு வயசுன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்ன வயசு இருக்கும், நாலு வயசு, கரெக்டாக? இதையும் நான்கு ஆண்டுகளுக்கு பிந்தைய வயதையும், இப்போ ஆறு வயசுன்னா நாலு வருஷத்துக்கு அப்புறம் என்ன இருக்கும், பத்து இருக்கும், ஆறு நாளும், சரியா? இது ரெண்டுத்தையும் பெருக்குனா கிடைக்கிறதுக்கு சமம்னு சொல்கிறாங்க. நாலு பைத்து நாற்பது. ஆனால் நமக்கு ஏற்கனவே என்ன வந்துருந்துச்சுன்னா பதிமூணுன்னு வந்துருந்துச்சு. இது ரெண்டும் சமமாக? சமம் கிடையாது. அப்போ ஆன்சர் ஆறு கிடையாது. அடுத்து அப்படியே ஆப்ஷன் பிக்கு வாங்க. பியில் பாருங்கள் அஞ்சு, அவங்க சொன்ன மாதிரி ஐ ரெண்டு பத்து, ஒன்றை கூட்டினா பதினொன்று. அடுத்தது ரெண்டாவது, இரண்டு ஆண்டுகளுக்கு முந்தைய வயதுன்னு பார்த்தீங்கன்னா மூணு, நாலு வருஷம் கழிச்சுன்னா அஞ்சு நாலும் ஒன்பது, ரெண்டுத்தையும் பெருக்குனா மூணு ஒம்பது இருபத்தி ஏழு, இது ரெண்டும் ஈக்குவல் கிடையாது. இங்கே வாங்க நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு ப்ளஸ் ஒன்று ஒன்பது. இப்படியே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னா ரெண்டு வயசு, நாலு வருஷத்துக்கு பின்னாடினா நாலு நாலும் எட்டு வயசு, ஈரெட்டு பதினாறு, இதுவும் சமம் கிடையாது. அப்போ மூணு ஆன்சரும் இல்லைன்றதால கண்டிப்பாக லாஸ்ட் ஆன்சராக தான் இருக்கும். அதையும் செக் பண்ணி பார்த்தாலே எக்ஸாமில் போடும்போது மூணு ஆன்சர் வரலன்னு தெரிஞ்சுன்னா நாலாவது ஆன்சரை சூஸ் பண்ணிவிட்டு அடுத்த கொஸ்டினுக்கு போயிடணும், சரியா? இப்போ மூணு, அப்போ மூணு ரெண்டால் பெருக்கணும்னா மூணு ரெண்டு ஆறு, ஆறு ஒன்று ஏழு. இதுவே பாருங்கள், ரெண்டு ஆண்டுகளுக்கு முந்தைய வயது அப்படின்னா ஒன்று, கரெக்டாக? ஏன்னா மூணில் ரெண்டு போயிடுச்சுன்னா ஒன்று. நான்கு ஆண்டுகளுக்கு பிந்தைய வயது அப்படின்னா மூணு நாலும் ஏழு, இது ரெண்டுத்தையும் பெருக்கிறோம், ஒரு ஏழு ஏழு. பாருங்கள் ரெண்டு பக்கமும் சமமாக வருது. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் டி மூன்று. இந்த மாதிரி தான் முடிவு பண்ணணும், சரிங்களா? இதுக்கெல்லாம் மெத்தடாக போட்டிங்க அப்படின்னா எக்ஸ் அது இதுன்னு வச்சு ரொம்ப பெருசாக போகும், சரிங்களா? சொல்லப்போனால் அது ஒரு குவாட்ரடிக் ஈக்குவேஷன், இருபடி சமன்பாடாக வந்து நிற்கும். அப்போ சால்வ் பண்ணுறது அது ஒரு பெரிய வேலையாக இருக்கும், சரிங்களா? இப்படி ஆப்ஷன் வந்து யோசிச்சிங்கன்னா இது என்ன பண்ண போறீங்க, ஜஸ்ட் ரெண்டால் பெருக்க போகிறீங்க. ஒரு வருஷம் முன்னாடி என்ன, ரெண்டு வருஷம் முன்னாடி என்ன, நாலு வருஷம் பின்னாடி என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம், அதை பெருக்க போகிறோம். அதால் இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும், சரிங்களாம்மா? அடுத்து ரெண்டாவது கேள்வி பாருங்க. சிவகுமாரின் வயது அவரது மகள் பிரீத்தியின் வயதை போல் ஏழு மடங்காகும். ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் அவர் வயது மகளின் வயதை போல் நான்கு மடங்காக இருக்கும். அவர்களின் தற்போதைய வயது என்ன? நம்ம ஏற்கனவே ஏஜ் ப்ராப்ளத்தில் ரெண்டு பார்ட் போட்டிருக்கோம். அதில் செகண்ட் பார்ட்டில் இந்த மாடல் தான் சொல்லியிருப்போம். ரெண்டு பேரோட வயசை வச்சு கொடுத்துருக்காங்க. சிவகுமாரின் வயது அவரது மகள் பிரீத்தியின் வயதை போல. அப்போ நம்ம இப்படி எடுத்துக்கலாமா? இது பிரீத்தியுடைய வயசு, இது அவங்க டேடியோடைய வயசு, அப்பாவுடைய வயசு, எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், சரிங்களா?
பிரீத்தியுடைய வயதை போல ஏழு மடங்கு. அப்போ என்ன சொன்னோம்? பிரீத்திக்கு ஒரு வயசுன்னா அப்பாவுக்கு ஏழு வயசு, கரெக்டா? அடுத்தது ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் அஞ்சு வருஷம் கழித்து அவர் மகளின் வயதை போல நான்கு மடங்கு. அப்போ பிரீத்திக்கு ஒரு வயசுன்னா அப்பாவுக்கு நாலு வயசு. என்ன பண்ண சொன்னோம்? இதை மைனஸ் பண்ண சொன்னோம். இங்கே ஒன்றில் ஒன்று போயிடுச்சுன்னா ஜீரோ, ஏழு நாலு போயிடுச்சுன்னா மூணு, ஈக்குவலாக வரல. அப்போ என்ன பண்ணணும்? இந்த பக்கம் மைனஸ் பண்ணணும். ஏழில் ஒன்று போயிடுச்சுன்னா ஆறு, நாலில் ஒன்று போயிடுச்சுன்னா மூணு. நம்ம ஏற்கனவே போட்டிருக்க ஏஜ் ப்ராப்ளம் பார்த்தீங்க அப்படின்னா ஏன் இதெல்லாம் பண்ணுறோன்றது உங்களுக்கு ஈஸியாக புரியும். இங்கே சைடில் இந்த இப்போ நம்ம மைனஸ் பண்ண நம்பர் கேன்சல் பண்ண முடியும்னா பண்ணலாம். ஒரு மூணு மூணு, ஏழு மூணு ஆறு, கரெக்டாக? இப்போது இதை கொண்டு வந்து குறுக்கு பெருக்கல், கீழே இருக்கிற நம்பரை மேலே இருக்கிற லைன் கூடயும் மேலே இருக்கிற நம்பரை கீழே இருக்கிற லைன் கூடயும் மல்டிப்ளை பண்ணணும். அப்போ கீழே இருக்கிற நம்பரை மேலே மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா கீழே ஒன்று தான் இருக்குது. மேலே இருக்கிற நம்பர் கூட மல்டிப்ளை பண்ணிங்கன்னா ஒரு ஒன்று ஒன்று, ஒரு ஏழு ஏழு. மேலே இருக்கிற நம்பரை கொண்டு வந்து கீழே மல்டிப்ளை பண்ணிங்கன்னா மேலே ரெண்டு இருக்குது, இங்கே கொண்டு வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு. இது எத்தனை வருஷத்துக்கு அப்புறம்? அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம். இப்போ நீங்கள் மைனஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று ஒன்றுன்னு வந்துடும், அது பிரச்சனை இல்லை. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா அவங்களுடைய தற்போதைய வயது, ஃபஸ்ட்டு லைன் தான் அவங்களுடைய தற்போதைய வயது. அப்போ இந்த அஞ்சை கொண்டு வந்து இது ரெண்டுத்து கூடயும் மல்டிப்ளை பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சிச்சு. ஒரு அஞ்சு அஞ்சு, ஏழு அஞ்சு முப்பத்தி அஞ்சு. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஐந்து கமா முப்பத்தி ஐந்து. சரிங்களா? அந்த பார்ட் ஒன்னையும் டூவையும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம செஞ்சிருக்கிற இந்த மாடல் உங்களுக்கு புரிஞ்சிடும் ஏன் இப்படி செஞ்சுருக்கோன்ட்டு. மூணாவது கேள்வி பாருங்க. ஒரு தாயார் தன்னுடைய மகளின் வயதினைப் போல ஐந்து மடங்கு பெரியவர். இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு தாயாரின் வயது மகளின் வயதைப் போல் நான்கு மடங்கு எனில் தாயாரின் தற்போதைய வயது என்ன? இதுவும் இப்போ நம்ம பார்த்தா ரெண்டாவது கேள்வி மாதிரியே தான். ஒரு தாய் மகள்னு எடுத்திருக்காங்க, சரியா? நீங்கள் யார் வேணாலும் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கலாம், யாரை செகண்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். டாட்டர் மதர், நான் முதல்ல அவங்க தாயார்னு ஆரம்பிச்சிருக்கிறதால மதர்னே எடுத்துக்கிறேன். இல்லை சார் ஃபர்ஸ்ட்டு டாட்டர் அப்புறம் மதர் எடுக்கணும்னா தாராளமாக எடுக்கலாம். ஆன்சர் கடைசி அவங்க கேட்குறப்ப எப்படி கேட்டிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஆன்சர் பண்ணணும். ஃபர்ஸ்ட்டு பாருங்கள், ஐந்து மடங்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பொண்ணுக்கு ஒரு வயசு ஆகுது அப்படின்னா அம்மாவுக்கு ஐந்து வயசு. அடுத்ததாக இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ரெண்டு வருஷம் கழிச்சு ரெண்டு வருஷம் கழித்து நான்கு மடங்குன்னு சொல்லியிருக்காங்க. பொண்ணுக்கு ஒரு வயசு, அம்மாவுக்கு நாலு வயசு. அதை எழுதும்போது கவனமாக எழுதணும். இப்போ இங்கே பாருங்கள், அஞ்சில் நாலு போயிடுச்சுன்னா ஒன்று, ஒன்றில் ஒன்று போயிடுச்சுன்னா ஜீரோ, ரெண்டும் ஈக்குவலாக வரல. அப்போ இங்கே மைனஸ் பண்ணோன்னா அஞ்சில் ஒன்று போயிடுச்சுன்னா நாலு, நாலில் ஒன்று போயிடுச்சுன்னா மூணு. போன கேள்வி இங்கே ரெண்டும் காமனான டேபிள் வந்துச்சு, கேன்சல் பண்ணோம். இங்கே வரல, அதனால் கேன்சல் பண்ண வேண்டாம். ஜஸ்ட்டு அப்படியே கொண்டு போய் மல்டிப்ளை பண்ணிவிடுங்க. இந்த மூணை எடுத்து போயிட்டு மேலே மல்டிப்ளை பண்ணுறோம். அப்போ என்ன கிடைக்கும்? மூவஞ்சு பதினஞ்சு, ஓர் மூணு மூணு. இந்த நாலை கொண்டு வந்து கீழே மல்டிப்ளை பண்ணுறோம். நன்னாங்கு பதினாறு, ஓர் நாலு நாலு. இது எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அப்படின்னா கீழே இருக்கிறது ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம், மேலே இருக்கிறது இப்போது மாற்றத்துக்கு அப்புறம் இது நமக்கு தேவை கிடையாது. இதை வச்சு மட்டும் பார்த்தா போதும். பதினாறில் பதினஞ்சு போயிடுச்சுன்னா ஒன்று, நாலில் மூணு போயிடுச்சுன்னா ஒன்று. இப்போ கண்டிப்பாக ஈக்குவலாக தான் வரும். அவங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்க?
தாயாரின் தற்போதைய வயது, இது தற்போதைய வயது, இது அம்மா, இது பொண்ணு. அப்போது யாருக்கு வேணுமோ அதை மட்டும் மல்டிப்ளை பண்ணால் போதும். அப்போ இங்கே பாருங்கள், பதினஞ்சு, இந்த ரெண்டை கொண்டு வந்து இங்கே மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா பதினஞ்சு ரெண்டு முப்பது. ஸோ தாயாரின் தற்போதைய வயது தேர்ட்டி இயர்ஸ், முப்பது ஆண்டுகள். ஆனால் அவங்க கீழே ஆப்ஷனில் எதுலேயுமே அப்படி கொடுக்கவே இல்லை. கொடுத்துருக்கிற எல்லா ஆப்ஷனுமே தப்பு. கரெக்டான விடை என்னன்னு தான் வரும் அப்படின்னா தேர்ட்டி இயர்ஸ் தான் வரும். சரிங்களா? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் எதுவுமே கிடையாது. ஓகேவா? எப்படி சார் அவங்க நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, நீங்கள் முப்பது ஆண்டுகள்னு சொல்கிறீங்க, அவங்க டிக் வேறு பண்ணி கொடுத்துருக்காங்கன்னா அப்புறம் ரிவைஸ் கீ விடும்போது கண்டிப்பாக அதை மாற்றிட்டு இருப்பாங்க. சரிங்களா? அறுபது ஆண்டுகள்னு எடுத்தால் அவங்க சொல்கிறது படியே வந்தால் கூட தப்பாக வரும் பாருங்களேன். உங்களுக்கு வேணா நான் செக் பண்ணி காட்டுறேன் ஏன் அறுபது கிடையாது அப்படின்ட்டு. அம்மாவுடைய வயசு அறுபது, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா அஞ்சு மடங்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பொண்ணோட வயசு என்னவா இருந்திருக்கும்? பன்னெண்டாக இருக்கும். அப்போ தான் பன்னெண்டு அஞ்சு அறுபதுன்னு வரும். கரெக்டாக? ரெண்டு வருஷம் கழித்து அம்மாவுடைய வயசு என்னவாயிருக்கும்? அறுபத்தி ரெண்டாயிருக்கும். பொண்ணோட வயசு பதினாலாயிருக்கும். ரெண்டு வருஷன்றதால நாலு மடங்குன்னு சொல்லியிருக்காங்க. பதினாலு நாலால் பெருக்குன்னா அறுபத்தி ரெண்டு வருமானு பாருங்க. நன்னாங்க பதினாறு ஐம்பத்தி ஆறு தான் வருமே, அறுபத்தி ரெண்டு வரல பாருங்க. அப்போ கண்டிப்பாக என்ன கிடையாதுன்னா அறுபது கிடையாது. இதே இது வச்சு நான் சொன்ன வயசை பா பாருங்களேன், முப்பது வயசு வச்சுக்கலாம். அம்மாவுக்கு முப்பது வயசு அப்படின்னா பொண்ணுக்கு கண்டிப்பாக என்ன வந்திருக்கும்? ஆறு. ஏன்னா அஞ்சு மடங்கு, ஆறு அஞ்சு முப்பது. ரெண்டு வருஷம் கழித்து அம்மாவுக்கு முப்பத்தி ரெண்டு வயசாகும், பொண்ணுக்கு எட்டு வயசாகும். கரெக்டாக ரெண்டு ரெண்டு வயசு கூடும். நாலு மடங்குன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள், எட்டு நான்கு முப்பத்தி ரெண்டு கரெக்டாக வருதா? ஸோ ஆன்சர் முப்பது தான். அவங்க கீழே கொடுக்குறப்ப ஆப்ஷன் தப்பாக கொடுத்துருக்காங்க. சரிங்களாமா? ஸோ தப்பாக இருக்குதுன்றத கூட நம்ம கண்டுபிடிக்கலாம் பாருங்களேன். ஆப்ஷன் இருந்தால் சில நேரம் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அப்போ நம்ம இப்போ சொன்ன இந்த ட்ரிக் நமக்கு யூஸ் ஆகும் பாருங்கள். சரிங்களா? அந்த ரெண்டு பார்ட்டு பாருங்கள், ஏஜ் ப்ராப்ளத்தில் நம்ம போட்டிருக்க ரெண்டு பார்ட்டு பார்த்தீங்க அப்படின்னாலே பெரும்பாலான கேள்விகள் உங்களுக்கு அதிலேயே மேட்ச் ஆகிடும். அப்படி இல்லாத ஒரு சில கேள்விகள் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுல. அதுவும் இந்த நாலாவது கேள்வி கூட பாருங்கள். இரு நபர்களின் வயதுகளின் விகிதம் ஒன்று is to மூணு, வயதுகளின் பெருக்கற் பலன் நாற்பத்தி எட்டு எனில் அவர்களின் வயதுகளின் வித்தியாசம் என்ன? இப்போ பாருங்கள், வயதுகளின் விகிதம் ஒன்று is to மூணு. எப்பவுமே ரேஷியோவில் கொடுக்குறாங்கன்னா கூட என்ன சேர்த்துக்கலாம்னா எக்ஸ் சேர்த்துக்கலாம். ஒன்று எக்ஸ் மூணு எக்ஸ். அவங்க கொடுத்துருக்கிறது பெருக்கல் பலன். அப்போ இது ரெண்டுத்தையும் பெருக்கிறோம். பெருக்குனா என்ன கிடைக்குது அப்படின்னா நாற்பத்தி எட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஓர் மூணு மூணு, ஓர் மூணு மூணு, மீதி ஒன்று, ஆறு மூணு பதினெட்டு. எக்ஸ் எக்ஸையும் பெருக்குனா எக்ஸ் ஸ்கொயர். அப்போ எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு பதினாறு. ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு என்ன கிடைக்கும்? பதினாறுக்கு ரூட் எடுத்தால் நாலு. இது எக்ஸோட வேல்யூ. ஆனால் அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா அவர்களின் வயதுகளின் வித்தியாசம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இவனுக்கு ஒன்று எக்ஸ், இவருக்கு மூணு எக்ஸ். அப்போ ஓர் நாலு நாலு, மூணு எக்ஸ்னும் போது முன்னாங்கு பன்னெண்டு. டிஃப்ரென்ஸ், டிஃப்ரென்ஸ்னால் மைனஸ் பன்னெண்டு நாலு போயிடுச்சுன்னா எட்டு. அப்போ அவருடைய வயதுகளுடைய வித்தியாசம் என்ன அப்படின்னா எட்டு அப்படிங்கிறது தான் இதற்குண்டான விடை. சரிங்களாமா? ஸோ இவ்வளோ தான் அவங்க லாஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்ட ஏஜ் ப்ராப்ளம் தொடர்பான கணக்குகள். சரிங்களா? மற்ற எல்லா டாபிக் கேட்டிருக்கிறதையுமே நம்ம பார்த்துட்டோம். ஏபி, ஜிபி, தனி வட்டி, கூட்டு வட்டின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் நான் மொத்தமாகவே ஒரே பிளேலிஸ்ட்டாகவே போட்டிருக்கேன் பாருங்கள். tnpsc ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிளேலிஸ்ட்டில் ஒட்டு மொத்தமாக அவங்க கேட்ட எல்லா டாப்பிக்லேருந்தும் போட்டிருக்கோம். அது இல்லாமல் டாபிக் வைஸாகவும் பிளேலிஸ்ட்டு கிரியேட் பண்ணி அந்த டாப்பிக்கில் என்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் போட்டிருக்கோம்.
அதெல்லாம் பார்த்துட்டீங்க அப்படின்னாலே இப்போ நமக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எந்த கொஷின் கேட்டாலும் பெரும்பாலான கொஷின்ஸ் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்டால் அந்த மாடலை பேஸ் பண்ணி தான் இருக்குன்றதால இந்த இயரில் கேட்குற எல்லா எக்ஸாமுக்குமே உங்களால் இதை பேஸ் பண்ணி ஆன்சர் பண்ண முடியும். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அதை அடுத்தடுத்த வீடியோவில் கிளியர் பண்ணுறேன். ஓகேவா? Thank you.